மறைந்துபோன வீரன் பிரதிவிந்த்யன். நர்மதா நதிக்கரையில் யுதிஷ்டிரனும் திரௌபதியும் மகிழ்ச்சியுடன் குழந்தையை அணைத்தனர். இந்த வீர பாண்டவர் குல புதல்வனுக்கு பிரதிவிந்த்யன் என்று பெயர் வைத்தனர். பாண்டவர்கள் தலைமையில் பிரதிவிந்த்யன் குருகுலத்தில் அஸ்திர சாஸ்திர பயிற்சி பெற்றான். துரோணாச்சாரியர் அவருக்கு வில்வித்தை மற்றும் யுத்த கலைகள் கற்றுக் கொடுத்தார். இந்திரபிரஸ்தில் பிரதிவிந்த்யன் தனது பிதாவின் நம்பிக்கையை வளர்த்தான். அரசவையில் அரசர்கள் அவருடைய புத்திசாலித்தனத்தையும் வீரத்தையும் பாராட்டினர். குருட்சேத்திர போர் வெடித்தபோது பிரதிவிந்த்யன் தனது பிதாவின் வழியில் சென்று தர்மத்திற்காக போராடத் தயாரானான். அவன் ஒரு உண்மையான போர் வீரனாக களமிறங்கினான். போரில் பிரதிவிந்த்யன் எதிரிகளுடன் போராடி அசுர சக்தியுடன் தாக்கினார். அவனது அம்புகளால் பலர் வீழ்ந்தனர். ஆனால் அவனுக்கு எதிராக அஸ்வதாமா, கிருபாச்சாரியர் போன்ற மாபெரும் வீரர்கள் இருந்தனர். அவனுடைய வீரத்தை பார்த்த கிருபாச்சாரியர் அவருடன் நேரடியாக போர் புரிந்தார். கடைசி வரை போராடிய பிரதிவிந்த்யன் தனக்கு புறப்பட்ட வில் அம்பால் வீர மரணம் அடைந்தான். பாண்டவர்களின் குலத்தில் பிறந்த மகன் வீரமுடன் போராடி வீழ்ந்தான். ஆனால் காலப்போக்கில் அவரது பெயர் மகாபாரதத்தில் மங்கி போனது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.